ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ நிறைய பேர் வந்து கடன் வந்து வாங்கிடுறாங்க, வாங்கிட்டு திருப்பி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இது கடன் வந்து என்னடா வாங்கிட்டோம் அடைக்கவே முடியலன்றது ரொம்ப சிரமப்படுவாங்க. வாங்கின கடன் கொஞ்சமா தான் இருக்கும், ஆனா அது வருஷ கணக்குல இழுத்துட்டு வந்துட்டு திருப்பி இன்னும் அடைக்க முடியல, நான் வட்டி தான் நிறைய கட்டுறன்ற பிரச்சனைகள் தான் இப்போ ரொம்ப அதிகமா வந்து கேட்கறதே. ஸோ அதனால நீங்க அது ஏன் வந்து அப்படி நடக்குதுன்னா, நம்ம சில கடனை வந்து சிலர்கிட்ட வாங்குறப்போ அது நீங்க வந்து உங்களோட லைஃப்ல யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு 2-3 பேர்ட்ட கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலர்கிட்ட வாங்கின கடன் டக்கு டக்குன்னு அதுவும் காசு காசு தானே, அது ஒரு சிலர்கிட்ட வந்து ஈஸியா நம்ம வந்து கட்டிடுற மாதிரி இருக்கும், சிலர்கிட்ட வந்து கட்ட முடியாத மாதிரி இருக்கும். அதுக்கு எல்லாமே காரணம் வாங்கக்கூடாத நாள்ல வந்து கடனை வாங்கிடுறதும், கொடுக்க கூடாத நாள்ல வந்து கடனை கொடுத்துடுறதும். அதாவது கொடுக்கறதவன் சிலர்கிட்ட கொடுத்துட்டு அதை திருப்பி வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ இது ரெண்டுமே பர்டிகுலர் டேல வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீக்கிரமா கடனை அடைக்கவும் முடியும், நீங்க கொடுத்த கடனை வாங்கவும் முடியும். இப்ப எந்த நாள்ல வந்து கடன் வாங்கக்கூடாது அப்படின்னா, லோன் வாங்கக்கூடாது, அது எப்படி வேணாலும் இருக்கலாம். நீங்க ஒரு பர்சனலா வந்து ஒரு பர்சன்ட்ட போய் வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்ல பேங்க்ல போய் நீங்க வாங்க லோன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த டேல வந்து நீங்க கண்டிப்பா எடுக்காதீங்க. அது வந்து செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். ஸோ செவ்வாய்க்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை, டியூஸ்டே சண்டே வந்து கடன் வாங்க வேண்டாம். யாருக்கிட்டையும் வந்து வாங்குறத ரொம்ப தவிர்த்துக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அதை ரீபே பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். அதே மாதிரி எந்த நாள்ல வந்து கடன் கொடுக்க கூடாது, அதே மாதிரி இந்த ஹஸ்தம் நட்சத்திரம் இருக்கிற அன்னைக்கும் வாங்காதீங்க. நீங்க வந்து பாத்துக்கோங்க என்ன நட்சத்திரம் அன்னைக்குன்ட்டு. அதுல வந்து ஹஸ்தம் நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து யாருக்கிட்டையும் கடன் கேட்டு வாங்கிட வேண்டாம். அதை ரீபே பண்றது பெரிய பெரிய டிஃபிகல்ட்டா இருக்கும். ஸோ அந்த டேஸ் இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எந்த நாள்ல கடன் கொடுக்க கூடாது, கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தா புதன்கிழமை, வெட்னஸ்டே அன்னைக்கு கடன் கொடுக்க வேணாம். ஏன்னா அது கொடுத்தா திருப்பி நீங்க அவங்க கிட்ட வாங்குறது ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிடும். உங்க பணம் உங்க கைக்கு திருப்பி வந்து சேர்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். ஒருவேளை நீங்க வந்து ஒரு ஹெல்ப்பா கொடுக்கணும்னு நினைச்சீங்க, உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா எனி டைம் எப்ப வேணாலும் கொடுங்க. பட் இந்த கடன் மோட்ல நீங்க வட்டி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி இப்படி எல்லாம் நீங்க கொடுக்கணும் அந்த மாதிரி பேட்டர்ன் பண்றீங்கன்னா இந்த டேட்ஸை வந்து நீங்க மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுவே நம்மளோட லைஃப்பை கொஞ்சம் ஈஸி பண்ணிடும். Thank you.